வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அருகே பூட்டிய வீட்டில் 2 நாட்களாக மயங்கி கிடந்த மூதாட்டியை போலீசார் மற்றும் தீயணைப்பு வீரர்கள் மீட்டுள்ளனர். குடியாத்தம் நடுப்பேட்டை பகுதியைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற ஆசிரியர் ராமசாமி உயிரிழந்துவிட்ட நிலையில் அவரது மனைவி வடிவம்மாள் தனியாக வசித்து வந்துள்ளார். இந்நிலையில் சென்னையில் வசிக்கும் அவரது மகள்கள் தாய் வடிவம்மாளுக்கு கடந்த 2 நாட்களாக போன் செய்தும் அவர் போன் எடுக்கவில்லை. இதனால் சந்தேகமடைந்த அவர்கள் போலீசாரின் அவசர எண்ணிற்கு தகவல் தெரிவித்துள்ளனர். சம்பவ இடத்திற்கு விரைந்த குடியாத்த நகர போலீசார் மற்றும் தீயணைப்பு துறை வீரர்கள் பூட்டியிருந்த வீட்டை உடைத்து உள்ளே சென்று பார்த்தபோது வடிவம்மாள் 2 நாட்களுக்கு முன்பு தவறி கீழே விழுந்து லேசான காயம் ஏற்பட்டு நகர முடியாமல் இருந்துள்ளார். அவருக்கு முதல் உதவி சிகிச்சை அளித்த பின் போலீசார் மற்றும் தீயணைப்பு துறையினர் அங்கிருந்து சென்றுள்ளனர். திடீரென வந்த போலீசார் மற்றும் தீயணைப்பு துறையினர் மூதாட்டியின் வீட்டு கதவை உடைத்து அவரை மீட்கப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியது.